மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் புதிதாக ஒரு வார்த்தை நடிகர் விஜய் அவர்கள் உதிர்த்திருக்காரு புதுச்சேரி பொதுக்கூட்டத்தில். வகைரா. கட்சி ஆரம்பித்து 2.5 வருஷம் ஆகுது, இன்னும் தமிழன் தமிழ்ங்கிற வார்த்தையை இது வரைக்கும் அவர் ஒரு மேடையிலையும் உச்சரிக்கலை. இன்னைக்கு கடைசியாக தமிழர்களை குறிக்கிறதுக்கோ இல்லை நம்மளை குறிக்கிறதுக்கோ எந்த ஒரு அரசியலுமே ஒரு ஜனக்கூட்டத்துக்காக தான் பண்ணுறது, ஒரு மக்கள் கூட்டத்துக்காக தான் பண்ணுறது. அது எந்த கூட்டம்னு இது வரைக்கும் அவர் சொல்ல வரல. அவர் என்னன்னா அதுக்கு பயந்து பயந்து தயங்கி தயங்கி ஒரு வார்த்தையை இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க, வகைரா. இந்த வகைராங்கிறது உண்மையிலே அர்த்தம் என்னன்னா மற்றும் சிலர் நம்மை போல் பலர், இதுதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். நீங்கள் அந்த வகைரான்னு சொன்ன இடத்துல இந்த வார்த்தையை போட்டு பாருங்க, அவர் பேசின மொத்த பேச்சு எவ்வளோ ஒரு அர்த்தமற்ற பேச்சுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இதுதான் உங்களுக்கு ஒரு கொள்கை இல்லாத ஒரு கட்சி தலைவன் பேசினா என்ன நடக்கும், அரசியல் பேசினா என்ன நடக்குங்கிறதுக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த புதுச்சேரியில் அவர் பேசின பேச்சு. இது முழுக்க முழுக்க ஒரு ஃபெயிலியரை நோக்கி இந்த அடுத்த தலைமுறையை இழுத்துட்டு போறாரா அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்கு இந்த இடத்துல. அண்மையில் தந்தி தொலைக்காட்சியில் நடந்த ஒரு விவாதம், அதில் நிறைய இளைஞர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க ஒவ்வொரு கட்சியோட பிரதிநிதிகளில். அதில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தங்கை ஃபர்ஹானா ஃபாத்திமா அவர்கள் கலந்துருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, இந்த காலத்தில் அரசியல் பண்ணுறதுக்கு கொள்கையெல்லாம் தேவையா? இந்த மாதிரி மக்கள் செல்வாக்கு ஒரு மக்கள்கிட்ட அறிமுகம் இருந்தால் போதாதா? இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்ட தெரிஞ்சால் போறாதா? அரசியலில் இதை மட்டும் வச்சு ஜெயிச்சிட முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. நீங்கள் இதுதான் நாம் தமிழர் கட்சி தவெக கிட்ட வைக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனமே, இந்த மாதிரி கொள்கையற்ற ஒரு கட்சியாக வர்றாங்க, இது மிகப்பெரிய ஆபத்துன்னு தொடர்ச்சியாக எல்லா பொது மேடைகளையும் உணர்த்திக்கிட்டே இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். இது எதனால நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு கட்சியும் கொள்கை இல்லைன்னா ஒரு இஷ்யூவில் நிலைப்பாடு எடுக்க முடியாது, ஒரு பிரச்சனையில நிலைப்பாடு எடுக்க முடியாது. அதுக்கு சிறந்த உதாரணம் அண்மையில் நடந்த திருப்பரங்குன்ற பிரச்சனை. திருப்பரங்குன்றத்தில் நடந்த பிரச்சனையில உண்மையிலேயே கொள்கையை ஏற்றிருந்தார் அப்படின்னா, ஒரு கொள்கை தவெக கட்சிக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த கொள்கை அவரை ஒரு நிலைப்பாடு எடுக்க வச்சிருக்கும். இப்போ அவர் ஹிந்துத்வா கொள்கைக்கு ஆதரவாக இருந்தார் அப்படின்னா ஒரு நிலைப்பாடு எடுத்திருப்பாரு, இல்லை செக்குலரிசம்க்கு ஆதரவாக இருந்திருந்தார் அப்படின்னா இன்னொரு நிலைப்பாடு எடுத்திருப்பாரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கொள்கை சார்ந்து இருந்திருந்தாருன்னா அவரால் ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியும். கொள்கையே இல்லாதனால தான் அந்த பிரச்சனையில் அவரால் ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியல. இன்னைக்கு புதுச்சேரியில் பேசின பொதுக்கூட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி இங்கே அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது, இங்கே வந்து வேற தொழிலே இல்லை, இதை இண்டஸ்ட்ரியலைஸ் பண்ணணும், அந்த மாதிரி எல்லா கருத்துக்களை எடுத்து வைக்கிறாரு தவிர எப்படிங்கிறத சொல்ல தெரியல அவருக்கு. அது ஏன் சொல்ல தெரியல அப்படின்னா, ஒரு கொள்கையாளனால தான் ஒரு சொல்யூஷன் எடுத்து வைக்க முடியும், ஒரு பிரச்சனைக்கு தீர்வை எடுத்து வைக்க முடியும். அதுக்கு உங்களுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையின்மை, வேலையில்லா திண்டாட்டம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு கேபிட்டலிஸ்ட் கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்குது அப்படின்னா தனியார் மயம் தாராளமயத்தை ஊக்குவிக்கும். அப்போ அவங்க எம்ப்ளாய்மெண்ட் எப்படி ஊக்குவிப்பாங்க, எம்ப்ளாய்மெண்ட் எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னா தனியார் மய தாராளமய கொள்கை மூலமாக எம்ப்ளாய்மெண்ட்டை பெருக்குவாங்க. இதே இது ஒரு கம்யூனிஸ்ட் ஸ்டேட் அப்படின்னா ஸ்டேட் வந்து நிறைய பப்ளிக் செக்டர் கம்பெனிஸை உருவாக்கும், அது மூலமாக எம்ப்ளாய்மெண்ட்டை உருவாக்கும். இதே இது நாம் தமிழர் கட்சி என்ன தீர்வு வைக்கிது அப்படின்னா இயற்கை சார்ந்து நிலமும் வளமும் சார்ந்து இண்டஸ்ட்ரீஸை உருவாக்கும், மேனுஃபேக்சரிங் செக்டர் உருவாக்கும், அது மூலமாக வேலை வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஒரு தீர்வை எடுத்து வைக்குது. இதுதான் கொள்கைவாதி தீர்வு எடுத்து வைக்கிறது. கொள்கை இல்லாதவன் பிரச்சனை என்னன்னு சொல்லுவான், இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி காட்டுவான் உங்களுக்கு. அது வந்து நியூஸ் ரீடர் பண்ணுற வேலை. இந்த மாதிரி இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, இன்னைக்கு வானிலை அறிக்கை படிக்கிற மாதிரிப்பட்ட வேலை அது. என்ன தீர்வுன்னு எடுக்கணும் அப்படின்னா நீ என்ன கொள்கையில் இருக்க அப்படிங்கிறத சொன்னாதான். இப்போ தனியார் மய தாராளமய கொள்கை உங்கள் கொள்கையா, இல்லை ஒரு ஸ்டேட் வைடு பப்ளிக் செக்டர் கம்பெனிஸை உருவாக்கி வேலை வாய்ப்பை பெருக்க போறீங்களா, இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டர்ஸ்னால் எந்த துறை சார்ந்த மேனுஃபேக்சரிங் செக்டர்ஸ் உருவாக்க போறீங்க, அக்ரியா இல்லை வந்து இண்டஸ்ட்ரியல் கார்ஸா இல்லை செல்ஃபோன்ஸா இல்லை எந்த மாதிரி அப்படிங்கிறத உங்கள் கொள்கை இருந்தால் தான் அதுக்கு சொல்யூஷனே எடுத்து வைக்க முடியும். இதுதான் ஒரு கொள்கைவாதிக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு கொள்கைவாதி தான் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடிய தலைவனாக இருக்க முடியும். ஒரு தலைவனுக்கும் அரசியல்வாதிக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசமே இதுதான். அரசியல்வாதி ஒரு பிரச்சனைக்கு இன்னைக்கு ஒரு தீர்வை சொல்லுவான், ஆனால் அது கொள்கை அடிப்படையில் இருக்காது. அது ஒரு லாங் ரன்னுக்கு உங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனை கொடுக்காது. அதனால தான் இந்த இருக்கிற கட்சிகள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கை, இந்த தேர்தலுக்கான ப்ராமிஸ், இந்த தேர்தலில் உனக்கு என்ன செய்வேன், இந்த அடுத்த 5 வருஷத்துல உனக்கு என்ன செய்வேன் அப்படிங்கிறத சொல்லுவான். அது அந்த 5 வருஷத்தோட காத்துல போயிடும். ஆனால் ஒரு கொள்கைவாதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனை வைப்பாங்க. இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் செக்டர் வந்து தமிழ்நாட்டில் நம்ம வளம் சார்ந்து இயற்கை சார்ந்து அப்படி உருவாக்கணும் அப்படின்னா அது ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் ஆயிரும். அதனால தான் நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆட்சி வரைவு கொடுத்துருக்காங்களே தவிர ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவங்களோட வாக்குறுதிகளை மாற்ற மாட்டாங்க. எலெக்ஷன் வாக்குறுதிகளை நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் கொடுத்ததே இல்லை. அவங்களோட ஆட்சி வரைவு, அந்த ஆட்சி வரைவு ஒவ்வொரு தேர்தல்லையும் அதே தான் இருக்குது. அதே ஆட்சி வரைவை தான் அவங்க முன்னெடுத்துட்டு போகிறாங்க. இதுதான் ஒரு கொள்கைவாதிக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் உள்ள வித்தியாசம், ஒரு தலைவனுக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு கட்சிக்கு கொள்கை இருந்தால் தான் எந்த ஒரு விஷயத்துலையும் நிலைப்பாடு எடுக்க முடியும். இப்போ வேலையில்லா திண்டாட்டத்தில் ஒரு நிலைப்பாடு, உங்களுக்கு மதம் சார்பில் ஒரு நிலைப்பாடு, எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு நிலைப்பாடு எடுக்கணும்னா கொள்கை வேணும். கொள்கை இல்லாதவங்களால நிலைப்பாடு எடுக்க முடியாது. அதுதான் நீங்கள் திருப்பரங்குன்ற விஷயத்துலையும் பார்த்தீங்க. ஒவ்வொரு பொது மேடையிலையும் அவர் வைக்கக்கூடிய, அவர் எடுத்து சொல்லக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு சொல்லாமல் ஏன் போறார் அப்படின்னா அவருக்கு கொள்கை கிடையாது. அந்த கொள்கையினால அவரால் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் பிரச்சனை. இதை இன்னும் புரியிற மாதிரி இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இந்த மாதிரி ஐடியில் வேலை பார்க்குறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் நம்ம இன்னைக்கு வந்துட்டோம், பெரிய டெக்னாலஜியில் வளர்ந்து வந்துட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்வேர் ப்ராடக்டை உருவாக்கணும் அப்படின்னா அதோட ஆர்கிடெக்சர், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறதை எப்படி உருவாகுது அப்படின்னா அவங்களுக்கு நிறைய கோட் டெவலப்பர்ஸ்லாம் தேவை கிடையாது, ஆர்கிடெக்ட்ஸ் தான் தேவை, சாஃப்ட்வேர் ஆர்கிடெக்ட்ஸ். அது வந்து அப்போ தான் அந்த சிஸ்டம் வந்து ஸ்கேலபிளாக இருக்கும். அப்போ தான் அந்த சிஸ்டமை வந்து நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். சஸ்டைனபிளாகவும் ஸ்கேலபிளாகவும் இருக்கணும் அப்படின்னா, சஸ்டைனபிள்னா அதுவே வந்து ஒரு நிலை குலையாமல் ஒரு நிலைத்தன்மைக்கு வரணும். அதுதான் சஸ்டைனபிள். ஒரு நிலையான ஒரு விஷயம் தான் சஸ்டைனபிள். ஸ்கேலபிள் அப்படின்னா அந்த நிலைத்தன்மையிலிருந்து அதை ஒரு அடித்தளமாக வச்சு அதை பெருக்கிக்கிட்டே போகிறது தான் ஸ்கேலபிள். இந்த மாதிரி ஒரு சொல்யூஷனை கொடுக்கறதுக்கு ஆர்கிடெக்சர் தான் தேவை. அந்த கோடர்ஸ் வந்து என்ன பண்ண முடியும்னா பக்ஸை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஆர்கிடெக்ட் தான் அந்த வந்து ஸ்கேலபிளாக கொண்டு போக முடியும். அதனால தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு மேலே பல அடுக்குகள் வச்சு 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 அதை அவ்வளவு விரிவாக்கம் பண்ண முடியுது, அவ்வளவு பெரிய இடங்கள்ல அதை பயன்படுத்த முடியுது. நாம் தமிழர் கட்சி இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி அவங்க பழைய வரலாறுகளை அவங்க கண்ணு முன்னால் கொண்டு நிறுத்துறாங்க. எனக்கு நாம் தமிழர் கட்சியில் ஒரு கோரிக்கை இருக்குது, இதே மாதிரி மக்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டால் அது அவங்க தலையில எப்படி போய் விடியுதுங்கிறத ஒரு விழிப்புணர்வு காணொலியாக ஏஐல உருவாக்குங்க. இப்போ ஒரு இடத்துல நம்ம காசு வாங்குறோம் அப்படின்னா அந்த காசு திருப்பி எப்படி நம்ம தலையில கரண்ட் பில்லாக வருது, எப்படி நம்ம தலையில டேக்ஸாக வருது, எப்படி நம்ம விலைவாசி ஏறுது அப்படிங்கிறத நம்ம உணர்த்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். இந்த மாதிரி இலவசங்களை வாங்கலாமா, இந்த மாதிரி எலெக்ஷனுக்கு காசு கொடுக்கும்போது வாங்கலாமா அப்படிங்கிறத அவங்க கண்ணு வழியாக அதை காமிச்சிட்டோம், காது வழியாக கேட்க வச்சிட்டோம் காணொலி மூலமாக அப்படின்னா அதை தெளிவாக புரிஞ்சுக்குவாங்கன்னு ஒரு கோரிக்கை இந்த காணொலி மூலமாகவே நாம் தமிழர் கட்சி அக்கா சுனந்தா தாமரை செல்வன் அவர்களுக்கு நம்ம வச்சிருவோம். நாம் தமிழர் கட்சி மீது வைக்கக்கூடிய பி டீம் விமர்சனம். இந்த பி டீம் விமர்சனங்கிறதே நம்ம நேர்மைக்கும் நம்ம கொள்கைக்கும் நம்ம சரியான பாதையில் போயிட்டு இருக்கோங்கிறதுக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த பி டீம்ங்கிற ஒரு விமர்சனம். அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ மொழி உரிமை, மாநில உரிமை அப்படிங்கிற சப்ஜெக்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு ஸ்டேட்டு பக்கத்தில் தான் நிற்கும். அப்போ நம்ம என்ன தெரியும் அப்படின்னா திமுகக்கு பி டீம் மாதிரி தெரியும். அப்போ நம்மளை எதிர்த்து நிற்கிற பாஜகவை எதிர்க்க வேண்டியிருக்கும். அந்த பாஜக கிட்ட நம்ம எதிர்த்து பேசும்போது நம்ம டிஎம்கேக்கு பி டீம் ஆயிடுவோம். அப்படிதான் அவங்க வந்து விமர்சனம் பண்ணுவாங்க பாஜக பக்கத்துல இருந்து. இப்போ அதே நேரத்தில் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம திமுகவை அடிச்சு பேசணும் அப்படின்னா பாஜகவும் திமுகவும் அதே விஷயத்துல விமர்சிப்பாங்க, அடிச்சு பேசுவாங்க. அப்போ இவங்க நம்ம மேல என்ன விமர்சனம் வைப்பாங்க அப்படின்னா பாஜகவின் பி டீம்ங்கிற விமர்சனம் வைப்பாங்க. ஏன்னா அதே விமர்சனத்தை அவங்களும் எடுத்து வைக்கிறாங்க. இது வந்து பி டீம்ங்கிற விமர்சனம். இந்த மாதிரி இஷ்யூ பேஸ்டா நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கொள்கை சார்ந்த ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது யாரோ ஒருத்தங்களோட நிலைப்பாடோட ஒத்து போறதுனால நம்மள ஒரு பி டீம்ங்கிற ஒரு விமர்சனம் வரும். இந்த விமர்சனம் முழுக்க முழுக்க நம்ம நம்ம பாதையில சரியா போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு தான் இந்த விஷயம். அதே மாதிரி தந்தி தொலைக்காட்சி நடத்தின மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில அண்ணன் சாட்டை துரைமுருகனிடம் தவெக கட்சியை சார்ந்த தம்பி ரமேஷ் அவர்கள் ஒரு கேள்வி வச்சிருந்தாரு. இந்த மாதிரி சீமான் அண்ணன் மாத்தி மாத்தி நிலைப்பாடு இல்லாமல் பேசுறியா, நீங்க எங்களுக்கு ஒரு கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க, சீமான் அண்ணன் முதல்ல பெரியார் எங்களோட கொள்கை வழிகாட்டினாரு, நான் பெரியாரோட கொள்கை பேரன்னாரு. உண்மையிலேயே அந்த இடத்துல சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு மாறி தான் வந்திருக்கு. அதை நம்ம வந்து மறுத்து பேசலை. அந்த இடத்துல ஏன் மாறி வர வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு தேர்தலையும் எந்தெந்த இடத்துல இருந்து வாக்கு வருதுன்னு பார்க்குறாரு. கொள்கை நிலைப்பாடு ஒழுங்கா அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ வாக்கு எந்த இடத்துல இருந்து வருதுன்னு பார்க்கும்போது திராவிடத்தை சார்ந்த வாக்குகள், பெரியார்களை சார்ந்த வாக்குகள், பெரியாரின் பின்பத்தினால வரக்கூடிய வாக்குகள் எல்லாமே அறுவடை பண்ணுறது திமுக கட்சி அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சிக்கு தெரிய வருது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி எப்பப்போ உங்களுக்கு வந்து ஸ்டாலின் அவர்களையோ இல்லை அந்த திமுக ஆட்சியை விமர்சித்து பேசினா அதை எந்த ஒரு கட்சியினருமே உங்களுக்கு அதுக்குண்டான பதிலை சொல்ல மாட்டாங்க. திமுக பக்கத்துலேருந்து இந்த மாதிரி ஒரு 8 விழுக்காடு கட்சி, 8 விழுக்காடு வாக்கு விழுக்காடு கொண்ட கட்சி இந்த மாதிரி கேள்விகளை எடுத்து வைக்குதுங்கிறத அந்த கட்சிக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்க வேண்டாம். அது 36 லட்சம் மக்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு மதிப்பு கொடுத்து இந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கணும். அன்னைக்கு நீங்கள் பதில் சொல்லலை, பதில் சொல்ல மறுக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சின்ற பேரையோ இல்லை இந்த 36 லட்சம் மக்கள் நாம் தமிழர் கட்சி மூலமாக எடுத்து வைக்கக்கூடிய கேள்விகளையோ மதித்து நீங்கள் பதில் சொல்றதுக்கு தயாராக இல்லை. அப்போ அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி ஒரு முடிவெடுக்க வேண்டியிருக்கு. உங்கள் வேர்ல வெந்நீர் ஊற்ற வேண்டியிருக்கு. இந்த தமிழ் தேசியமா திராவிடமாங்கிற ஒரு பிரச்சனையை உருவாக்குனாதான், அந்த ஒரு கருத்தியல் போரை உருவாக்குனாதான், அந்த ஒரு சர்ச்சையை தமிழ்நாட்டில் உருவாக்குனாதான் இந்த உங்களுக்கு உங்களோட ஆணிவேர் அசைச்சு பார்க்க முடியும். அந்த இடத்துல நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவீங்க. அதனால தான் சுபவி அவர்களே நீங்கள் பெ. மணியரசன் ஐயா அவர்கள்ட்ட உட்கார்ந்து வந்து பேச வந்தீங்க. தமிழ் தேசியமா திராவிடமாங்கிற ஒரு கருத்தியல் போரை உருவாக்குறதுக்கு தான் பெரியார் அவர்களை அவர் அந்த இடத்துல அவர் வந்து பெரியார் தான் எல்லாம் செய்தார்னு எங்களால் ஏற்றுக்க முடியாது, எங்க பெரியாரும் செய்தார் அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றாங்க. அதே மாதிரி மொழிக் கொள்கையின் அடிப்படையில் பெரியார் அவர்களோட கருத்துக்களை முழுவதுமாக நாம் தமிழர் கட்சி மறுக்குது. இப்போ தவெக கட்சியிலேயே இவர் பெரியார் அவர்களோட எல்லா கொள்கையும் ஏற்றுக்கிட்டு அவங்க வரேன்னு சொல்லலையே, அவங்களோட கடவுள் மறுப்பெல்லாம் அவங்க ஏற்கலைன்னு தான் விஜய் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கும் கிட்டத்தட்ட சில சில கோட்பாட்டு அளவில் தான் பெரியார் அவர்களோட எதிர்ப்பு இருக்கே தவிர அவரோட முற்று முழுவதுமாக பெரியார் அவர்களை நாம் தமிழர் கட்சி ஒதுக்கி தள்ளலை அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்களே பல மேடையில் பதிவு பண்ணியிருக்காரு. தமிழ் தேசியமா திராவிடமாங்கிற ஒரு ஒரு கருத்தியல் போரை தமிழ்நாட்டில் உருவாக்குறதுக்கு உண்டான கருவி தான் பெரியார். அதை வந்து ஒரு அரசியல் தலைவராக அந்த இடத்துல அவர் ஒரு அரசியல்வாதியாக செயல்பட்டார். அந்த இடத்துல அந்த அரசியல் தேவை ஏற்பட்டது. ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் எந்தெந்த இடத்துல இருந்து வாக்கு விழுக்காடு வருதுங்கிறத அவர் சரியாக உணர்ந்துக்கிறாரு. இது இந்த ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி இப்போ இதுதான் அவர் வந்து நீங்கள்லாம் அவர் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு, வெற்றிக்குண்டான ஒரு வழியையும் தேடலைன்னு நீங்கள் சும்மா ஒரு போகிற போக்கில் ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்களே நீங்கள், அதுக்குண்டான பதில் தான் அந்த பெரியார் அவர்களை அவர் வந்து பெரியார் மண், இது பெரியார் மண் அல்ல பெரியாரே மண் அப்படின்னு அடிச்சு பேசுனது காரணமே ஒரு கருத்தியல், இந்த மாதிரி ஒரு கருத்தியல் போற தமிழ்நாட்டில் உருவாக்கி அதுல வந்து தமிழ் தேசியத்தோட கருத்தியல் வந்து வெளியே வரணும். ஏற்கனவே இங்கு நிலை கொண்டிருக்கிற ஒரு திராவிடம்ங்கிற ஒரு கோட்பாட்டை எதிர்த்து தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கோட்பாட்டு வந்து அந்த சர்ச்சையை உருவாகி மக்களுக்கு தெளிவு பிறக்கணும். இது முழுக்க முழுக்க ஒரு எலக்டோரல் விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த விஷயத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கொள்கை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அவங்கள விமர்சனம் வைக்கிறது காரணமே அப்படின்னா நீங்க இருக்கிற பிரச்சனையை சுட்டி காட்டுறீங்க. இருக்கிற பிரச்சனையை சுட்டி காட்டுறதுக்கு ஒரு வானிலை அறிக்கை, ஒரு ஒரு நியூஸ் ரீடர் போதும். அதுக்கு ஒரு இன்னொரு கட்சி தேவையில்லை, அந்த கட்சிக்கு ஒரு தலைவன் தேவையில்லை, அந்த கட்சிகளுக்கு தொண்டர்களும் தேவையில்லை. உங்களுக்கு கொள்கை நிலைப்பாடு இருந்தால் தான் இருக்கிற பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் எடுத்து வைக்க முடியும், ஒரு தீர்வு எடுத்து வைக்க முடியும். அதுதான் நம்ம உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோமே தவிர நீங்கள் அடுத்த தலைமுறை முழுக்க முழுக்க ஒரு தவறாக வழிநடத்தி கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் ஒவ்வொரு மேடை பேச்சுகள்லையும் அவர் எழுதி கொடுக்கறத என்ன இருக்குன்னே தெரியாமல் நீங்கள் அதோட ஆழம் புரியாமல் அதோட அர்த்தம் புரியாமலே நீங்கள் வாசிச்சுட்டு போகிறீங்க. எப்படி கேமரா முன்னால் நீங்கள் நடிச்சீங்களோ அதே மாதிரி மேடையில் வந்து நீங்கள் எழுதி கொடுக்கறத வாசிச்சுட்டு போகிறீங்க. அதில் எந்த ஆழமும் இல்லை, எந்த அர்த்தமும் இல்லை. வகைராங்கிறது மற்றும் சிலர் மற்றும் பலர் நம்மை போல் சிலருங்கிற வார்த்தை தான் அதை வந்து குறிக்குது. அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தை தான் அது குறிக்குது. நம்ம மாதிரி இருக்கிற வகைரா எல்லாம் அப்படின்னா நீங்கள் தமிழ்னு சொல்றதுக்கு பயப்படுறீங்க. தமிழன்னு சொன்னால் தமிழ்னு சொன்னால் உங்களுக்கு என்ன பாதிப்பு வரும் நான் நினைக்கிறேன் அப்படின்னா உங்களோட பட வசூல் பாதிக்கும், உங்களோட சினிமா மார்க்கெட் பாதிக்கும். ஏன்னா உங்களுக்கு தமிழர்களை தாண்டி உங்களுக்கு சினிமா ரசிகர்கள் இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தமிழர்கள்னு சொன்னால் மற்றவங்க கோச்சிக்குவாங்க. நீங்கள் வந்து அந்த தமிழனுக்காண்டி அந்த இடத்துல நிற்கிறதுக்கு நீங்கள் தயங்குறீங்க. உங்களால் 2.5 வருஷம் ஆரம்பித்து தமிழ் தமிழன்ற ஒரு வார்த்தையை அரசியல் மேடையில் உச்சரிக்க முடியலன்னா இந்த தமிழ் இளைய சமுதாயம், தமிழ் அடுத்த தலைமுறையை நீங்கள் எங்கே கொண்டு போக போறீங்க அப்படிங்கிற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக நம்ம முன்னால் தொத்தி நிற்கிது. தவெக கட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் இயக்கத்தினருக்கு நம்ம வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவங்க இந்த மாதிரி இவர் என்னைக்காவது ஒரு நாள் அரசியலுக்கு வருவார், நமக்கு ஒரு பதவியில் போய் உட்காரலான்னு கனவு கண்டே வந்தவங்க. அவங்கள பற்றி நம்ம கவலைப்படலை. ஆனால் நம்ம தம்பி தங்கைகள், அடுத்த தலைமுறை பொதுமக்கள், அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய பொது இளைஞர்கள், அந்த படத்தில் அவர் பேசின வசனங்கள்லாம் நம்பி போகிறவங்களுக்கு வந்து நம்ம இதை சொல்லி ஆக வேண்டியிருக்கு, இதை புரிய வச்சு ஆக வேண்டியிருக்கு. நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் சிஸ்டம் சஸ்டைனபிளாக ஸ்கேலபிளாக இருக்கணும்னா அதுக்கு ஒரு ஆர்கிடெக்ட் தான் தேவை. ஒரு அரசு உறுதியாகவும் ஒரு நாடு செழிப்பாகவும் இருக்கணும் அப்படின்னா ஒரு கொள்கைவாதி கொள்கை இருக்கு அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஒரு கொள்கை உள்ள ஒரு தலைவன் தான் நாட்டை வழி நடத்தணுமே தவிர கொள்கை இல்லாத அரசியல்வாதி கிடையாது. விஜய் ஒரு அரசியல்வாதியாக மாறிக்கிட்டு இருக்காரு. அது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முத முத அவங்க உள்ளே வரும்போது இப்போ அதிமுக கூட கூட்டணி போகிறது தான் அவங்க கணக்கு. இதை சீமான் அவர்கள்ட்டயே நேரடியாக விஜய் பேசியிருக்காரு, ஐயநாதன் அவர்கள்ட்ட பேசியிருக்காரு. அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற எல்லாருமே வெளியே வந்து சொன்ன விஷயங்கள், அவர் அதிமுக கூட கூட்டணி போகிறதுக்கு தான் இந்த கட்சி வந்து அந்த மாதிரி தான் பிளான் பண்ணாங்க, அந்த மாதிரி தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணாரு அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காங்க. எப்போ பாஜக கூட அதிமுக கூட்டணி போயிட்டு அதுவும் நாம் தமிழர் கட்சி கூட நாம் தமிழர் கட்சி அண்ணாமலை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சதும், ஐயா செங்கோட்டையன் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சதும், ஒரே மேடையை பகிர ஆரம்பிச்சதும் இவங்க எடப்பாடி அவர்கள் பயந்துக்கிட்டாரு. அதனால தான் இவ்வளவு சீக்கிரமாகவே பாஜக கூட கூட்டணி வச்சாங்க. பாஜக கூட கூட்டணி வச்சா மற்ற கட்சிகள் வராதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆன பிறகு எதுக்கு கூட்டணி வச்சார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கன்ற பயத்தில் தான் அந்த கூட்டணி வச்சாரு. இது என்ன சொல்லுது உங்களுக்கு? மணி அவர்கள் அன்னைக்கு கேப்ரியல்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, ஏன் போன பாராளுமன்ற தேர்தலில் கொள்கை எதிரியாக இருக்கிற பாஜக எதிர்த்து விஜய் நிற்கலை அப்படின்னு சொல்லி, I don't know, எனக்கு தெரியல அப்படின்னு மணி சொல்லிட்டு இருந்தாரு. உங்களுக்கு தெரியாது சார், தெரிஞ்சு தெரியாத மாதிரி நீங்கள் நடிப்பீங்க. அந்த இடத்துல கேப்ரியலும் அதுக்கு உண்டான விடையை சொல்லாமல் அடுத்த கேள்விக்கு போயிட்டாரு. அதுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு விட, விஜய்க்கு உண்மையிலேயே களத்தில் பலம் கிடையாது, அது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நாம் அந்த அதனால தான் பாராளுமன்ற தேர்தலில் நின்று அவரோட கையை ஓப்பன் பண்ணி காமிக்க வேண்டாம், அவரோட பலவீனத்தை காமிக்க வேண்டாம், இந்த பின்பத்தை அப்படியே கொண்டு போகணும் சட்டமன்ற தேர்தல் அளவுக்கு அப்படின்னு. களத்தில் பலம் இல்லாதனால, களத்தில் செல்வாக்கு இல்லாதனால தான் அவர் எந்த இடைத்தேர்தலையும் நிற்கல, போன பாராளுமன்ற தேர்தலையும் நிற்கல. அன்னைக்கு நின்றுருந்தாருன்னா இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ பேரும் விஜய் இந்த அளவுக்கு பேச மாட்டீங்க. இதுதான் அவரோட பலம்னு தெரிஞ்சு போயிருக்கும். அந்த பலவீனத்தை வெளியே காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தேர்தல் நிற்கல. அதான் உங்கள் கேள்விக்குண்டான பதில். அதே மாதிரி பாண்டே அவர்களுக்கு இன்னைக்கு கொள்கையெல்லாம் தேவையாங்க. இந்த கொள்கை தேவையான்னு சொல்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொள்கை சார்ந்ததாக இருப்பாங்க. அது எந்த கொள்கை அப்படின்னா எதிர் ஹிந்துத்துவ கொள்கையாக இருக்கும், இல்லைன்னா இந்தியம்ங்கிற நேஷனல் கொள்கையை பயன்படுத்துகிறவங்க தான் இன்னொரு கொள்கைவாதியை வந்து கொள்கையெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லுவான். அவன் ஒரு கொள்கையை பிடிப்போட இருப்பான். ஆனால் மற்ற கொள்கையெல்லாம் யாருக்குமே கொள்கை தேவையில்லைன்னு சொல்கிறது என்னன்னா ஒரு ஆதிக்க மனப்பான்மை. அவங்க ஒரு கொள்கை சார்ந்து தான் இருப்பாங்க. அந்த கொள்கையை வெற்றி பெறணும்னு தான் அவங்க பாடுபடுவாங்க, அவங்க கருத்துருவாக்கம் செய்வாங்க. வேற எந்த ஒரு கொள்கையும் எழுந்திரிச்சு வர்றதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அதுக்காக தான் கொள்கை இல்லைனாலும் பரவாயில்ல, கொள்கை இல்லாத ஒரு நடிகர் வந்தால் அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் பாண்டே அவர்கள், கோலாகல சீனிவாஸ் அவர்கள், நீங்கள் இந்த கொள்கையெல்லாம் இப்போ தேவையில்லைங்க, மக்கள் செல்வாக்கு தான் தேவைன்னு சொல்கிற எல்லாருமே பாருங்கள், எல்லாருமே இந்தியத்தை ஆதரிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, இந்துத்துவத்தை ஆதரிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு சரியாக புரியும்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் ஒரு கொள்கையை சார்ந்தா இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி அவங்க வந்து திராவிடம்ன்ற ஒரு கொள்கை இருந்தால் அது தேவையில்லைம்பாங்க, தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கை இருந்தால் அது தேவையில்லைம்பாங்க, விஜய்க்கு கொள்கை தேவையில்லைம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொள்கை இல்லாத ஒரு ஆள் வந்து இந்த கூட்டத்தை எப்படியாவது வழிநடத்தி போய் கடைசி அவங்க கொள்கை இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துல கிராஷ் ஆவாங்க. அதுக்கப்புறம் அந்த வாக்கு வங்கியை நமக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதான். கொள்கை இல்லாமல் போனால் தான் எந்த இடத்துலையும் ஸ்விங் ஆக முடியும். அவன் ஹிந்துத்துவான்னு பார்க்க மாட்டான், செக்யுலரிசம்னு பார்க்க மாட்டான், திராவிடம்னு பார்க்க மாட்டான், தமிழ் தேசியம்னு பார்க்க மாட்டான். கொள்கை இல்லாமல் கொண்டு போகிற ஒரு தொண்டர் கூட்டத்தை எந்த பக்கம் வேணால் வளைச்சிக்கலாம். அது வந்து இந்த மாதிரி ஒரு ஆதிக்க சக்தி மனப்பான்மை உள்ளவங்களுக்கு வந்து அது ரொம்ப சௌரியமாக போயிடும். அதுக்காக தான் நீங்கள் பாண்டே, கோலாகல ஸ்ரீனிவாஸ் இந்த மாதிரி இவங்க ஒரு ஒரு மேட்டுக்குடி மனப்பான்மை உள்ளவங்க எல்லாருமே இதை வந்து வலியுறுத்திட்டே இருப்பாங்க. இனிமேல் கொள்கை இல்லாமல் யார் வேணால் அரசியல் பண்ணலான்னு ஊடகங்களை யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி பாருங்கள். அவங்க என்ன பின்புலத்தில் இருக்காங்கன்னு நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக புரியும். இது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நீங்கள் கடைசியாக புதுச்சேரி கூட்டத்தில் நீங்கள் பேசின விஷயத்தில் ஒரு சத்தே இல்லை விஜய். நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பேசிட்டு மக்களை ஏமாற்றலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 2026 உங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். மக்கள்கிட்ட உங்கள் முகத்திரையை கிழிச்சு காட்டுறதுக்கு சிறந்த பேச்சாளர்கள், சிறந்த கருத்துருவாக்கிகள், சிறந்த அறிவு படைத்த, சிறந்த கருத்து செறிவு உள்ள பல இளைஞர்கள் இன்னைக்கு உருவாயிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு உள்ளேயும் வெளியேயும் பல சக்திகள் உருவாயிருச்சு. ஒரு வாட்டி கலிஃபோர்னியாவில் சாண்டா மோனிகா பியர் போயிருக்கும்போது யோசித்தேன். அப்போது எனக்கு அங்கே நின்று அந்த கடலை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு தோணுச்சு, கன்னியாகுமரி ஏன் இந்த மாதிரி இல்லை, கன்னியாகுமரி ஏன் இந்த மாதிரி ஒரு ரம்மியமான ஒரு அழகான ஒரு இடமாவும் ஒரு அவ்வளவு மக்கள் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் அந்த இடத்துல கன்னியாகுமரி ஏன் இந்த மாதிரி ஆக்கலை இன்னும் அப்படின்னு யோசிச்சு போகும்போது எனக்கு அப்போ தான் புரியுது, நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம், நம்ம கையில் என்ன இருக்குது, அதை எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி செழுமைப்படுத்தணும்னு தெரியாத ஒரு மக்கள்கிட்ட ஆட்சி இருக்கிறதுனால இந்த கொடூரம் நமக்கு நடந்துட்டு இருக்கு. இதே இது ஒரு கொள்கைவாதிகிட்ட, இதே இது ஒரு இயற்கை சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு மனிதன்கிட்ட இந்த ஆட்சி இருந்துச்சுன்னா நாடு எப்போவோ சொர்க்கம் ஆயிருக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கு தான் எனக்கு புரிய வந்துச்சு. நீங்களும் சிந்தித்து பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.